நண்பர்களே, டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. கடைசி வரைக்கும் வந்து கொஞ்சம் போராடி தான் வந்து சென்னை அணி வந்து வெற்றியை வந்து வாங்கியிருப்பாங்க. இந்த போட்டியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஐந்து விஷயங்கள் வந்து நடந்துச்சு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் வந்து இப்போ இருக்கக்கூடிய வீரர்களில் வந்து அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான். அப்படிப்பட்ட தவானே பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டியில் வந்து ரெண்டு கேட்சை வந்து தவற விட்டிருப்பார். ஒருவேளை அந்த ரெண்டு கேட்சை வந்து பிடிச்சிருந்தார் அப்படின்னா ஒருவேளை டெல்லி அணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே வந்து இருந்திருக்கும். ஆனால் இந்த தவறை வந்து தவான் வந்து பண்ணியிருப்பார். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை Dhoni யை வந்து சொதப்பியிருப்பார். பதினேழாவது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷர் பட்டேல் வந்து போட்டிருப்பார். பொதுவாக வந்து பதினைந்து ஓவருக்கு பிறகு வந்து Dhoni வந்து அபாரமாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அப்படிப்பட்ட Dhoni யை பார்த்தீங்கன்னா ஐந்து பாலை வந்து டாட் பண்ணியிருப்பார். கடைசி பாலில் தான் வந்து ஒரு சிங்கிள் அடிச்சிருப்பார். இந்த விஷயம் இந்த சம்பவத்தை பார்க்கும்போது ரசிகர்களுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட வீரரான ஷேன் Watson, இவருக்கு தான் man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா ரபாடா மற்றும் இஷாந்த் சர்மா இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் வந்து ஆடுகளத்திலே வந்து சண்டைக்கு வந்து போயிருப்பார். இஷாந்த் சர்மா கிட்டையும் வந்து சண்டை போட்டிருப்பாரு, ரபாடா கிட்டையும் வந்து சண்டை போட்டிருப்பாரு. இருந்தாலும் போட்டி முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சமாதானம் வந்து ஆயிருப்பாங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை Dhoni வந்து பேட்டை வந்து மாற்றிருக்காரு. பொதுவாக வந்து சர்வதேச போட்டியில் விளையாடும் போது Dhoni வந்து ஸ்பாட்டன் யூஸ் பண்ணார். இப்போ சமீப காலமாக எஸ்எஸ் பேட் வந்து யூஸ் பண்ணிட்டு வராரு. அதே மாதிரி வந்து இந்த ஐபிஎல் சீசனில் வந்து Dhoni வந்து பிஐஎஸ் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டின பேட்டை வந்து பயன்படுத்தினார். ஆதி காலத்தில் தான் இந்த பேட்டை அவர் வந்து பயன்படுத்தினார். இப்போ திரும்ப அந்த பேட்டுக்கு வந்து தலை Dhoni வந்து மாறி இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடைசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து ரசிகர்கள் வந்து இந்த முறை வந்து Dhoni மேலே தங்களுடைய பாசத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆடுகளத்துக்குள்ள ரசிகர் ஒருத்தர் வந்து போட்டி முடிஞ்ச சமயத்தில் பார்த்தீங்கன்னா Dhoni காலில் விழுந்து வந்து வணங்கியிருப்பார். இந்த விஷயம் வந்து Dhoni ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை வந்து வாங்கியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.